குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இந்த ஆளும் இந்த சர்வாதிகார விடியமன் ஒரு முசூல் அரசு இந்த மூகா ஸ்டாலின் அரசு இது வீட்டுக்கு அனுப்பணும் நாட்டுக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மா அரசு நம்முடைய கழக பொதுச்சாளர்களை தலைமையில் அமைய வேண்டுகின்றது என்றது ஆனால் என்னென்னு சொன்னாங்க இன்றைக்கி பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் தினந்தோறும் வந்து சட்ட ஒழுங்கு பார்த்தீங்கன்னா ஒரு மோசமாகினே போகுது ஒரு யாருக்குமே பாதுகாப்பு ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகுப்பில் போய் இன்றைக்கி கொலை செய்யப்படுகின்ற ஒரு நிலை மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவர் மீதான தாக்குதல் ஒரு பக்கம் மருத்துவர் மீதான தாக்குதல் வந்து பார்த்தா பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மருத்துவமனைகளில் வந்து மருத்துவர்கள் இல்லாத சூழ்நிலையில் பல உயிரிழப்பு ஒரு சூழ்நிலை டெங்கு ஒரு பக்கம் வந்து அதிகமாகிட்டே போகுது அதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கிறது ஒரு விஷயம் மூணாவது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பார்த்திங்கன்னா வந்து சட்ட ஒழுங்கு கஞ்சா இது வந்து ஒரு நற்காட்டிக் ட்ரக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு போதை வசதிகள் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை ஆற்றல் இளைஞர்களுக்கு வந்து சீர் இளைஞர்கள் மாணவர் சமுதாயம் ஒரு சீரழிகின்ற ஒரு நிலை இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டோட உரிமைகள் பார்த்தீங்கன்னா ஒட்டு வந்து தாரை வளர்க்கப்பட்டு குறிப்பாக நம்முடைய இருந்தாலும் சரி நெசவாளத்தாலும் சரி தொழிலாளும் சரி அவர்களுக்குரிய அந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய எந்த திட்டம் கிடையாது மீனவர் மக்கள் அவர்கள் வந்து ஒரு இலங்கை கடற்படையாக கடுமையாக தாக்கப்பட்டு வலைகள்லாம் மறுக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டு படைகள் பறிமுதல் செய்யப்பட்டு அவங்கள போய் சிறையில் அரைச்சு ஒரு குடி ரெண்டு குடின்னு கட்டுறாங்க இது ஒரு கடிதம் எழுதோடு மட்டும்தான் வந்து இந்த ஸ்டாலின் அரசாங்கம் தான் சர்வாதிகார அரசாங்கம் இருக்கிறது ஒழிய அதுக்கு ஒரு நிறந்த தீர்வு ஏற்படுகிற வகையில் ஒரு முத்தரவு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு வந்து தீர்வு காண வேண்டியது அவசியம் கிடையாது ஆனால் இப்போ இந்த பழைய காடு குழு மீனவர்களும் இருக்கின்ற தொகுதி ஸோ அந்த கருத்தெல்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி மீனவர்கள் வந்து பாதிக்கப்படும் அதனால் வந்து பொதுவாக வந்து இன்றைக்கு வந்து ஒட்டுமொத்த எல்லா மக்களாலும் அனைத்து தரப்பட்ட மக்களாலும் ஒரு வெறுக்கப்படுகின்ற ஆட்சி அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டாலின் ஆட்சி ஏன்னா அவர் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆட்சி மாற்ற ஏற்பட்டு அம்மா அந்த ஆட்சி மாறாங்க அதுதான் வந்து ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுடைய அப்படின்னா ஏன்னா அந்த வகையில் பார்த்தா இது வந்து நம்ம வந்து ஆற்ற வேண்டும் என்ற அந்த அறிவுரை எல்லாம் வந்து சொல்லப்பெற்று அவர்களும் வந்து இன்றைக்கி எரிச்சோர் இன்றைக்கி கலந்து கொண்டாங்கிறது தெரிவித்துக் அவருடைய ஆசை அது அவருடைய கனவு அது அவருடைய ஆசை கனவுலாம் நான் எப்படி போய் குறிக்கிட முடியும் அதனால் எது எப்படி இருந்தாலும் சரி ஒரு பாட்டு ஒன்று தான் இந்த சொல்ல முடியும் ஆசையே அலை போலே நாம் எல்லாம் அதன் மேலே போலே வாழ்ந்துடுவோமே வாழ்நாளில் அது மாதிரி எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும் ஆசை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கனவெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த அப்துல் கலாம் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் கனவு கண்டுறதுக்கே அந்த உரிமை உண்டு ஏன்னா அவர் அந்த ஒரு ஆசை அந்த கனவு வந்து அவர் சொன்னது மக்கள் தான் தீர்மானிக்கிற விஷயம் அது இப்போது பொதுச்சேலை பற்றி சொல்லியிருக்காரு ஒரு புகைச்சல் இருக்குது அந்த கூட்டணிக்குள்ள அது வந்து பார்த்தினா நெருப்பு இல்லாமல் புகையாது ஏன்னா நெருப்பு இல்லாமல் மாதிரி அந்த நெருப்பு வந்து ஏற்பட்டு புகைச்சல் ஆரம்பிச்சல் தான் பொதுச்சேலை வெளிப்படுத்தியிருக்காரு அதனால் இன்னும் பதினஞ்சு மாதம் இருக்குது அதனால் வந்து வந்து எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு எங்களோட வருகின்ற கட்சிகள் அதாவது பிஜேபி தவிர்த்து மற்ற கட்சிகள் அதாவது ஒத்த கருத்து அதாவது திமுகவை அகற்ற வேண்டும் திமுகவுடைய அட அடவடிதனத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் குடும்ப ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் ஒரு கொள்ளையடித்த ஆட்சிக்கு திமுக கொள்ளையடித்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் சூறையாடி ஆட்சின்னு கூட சொல்லலாம் அந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற வகையில் தான் வந்து அந்த ஒத்த கருத்துடைய அந்த கட்சிகள் பிஜேபி தவிர்த்து அவர்களெல்லாம் வந்து வருகிட்ட சூழ்நிலை எந்தெந்த கட்சி வருது அப்படின்னு தேர்தல் நேரத்தில் அது குறித்து வந்து கட்சியும் பொதுச்செயலாக முடிவு செய்கிற விஷயங்கள்லாம் நெஞ்சு எரிச்சல் கிடையாது ஸ்டாலினுக்கு தான் பேரிச்சல் அவருக்கு என்ன நான் ஜெரிசல் வேணால் ஒரு பாக்கெட் அனுப்பி வைக்கிறேன் ஒரு பண்டல் அனுப்பி வைக்கிறேன் அந்த எரிச்சல் தாங்காமல் தான் அவர் எரிச்சலில் பேசிகிட்டு இருக்காரு இல்லைங்க இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க நீங்கள் நீங்களே சொல்லிட்டீங்க இல்லையா எங் உங்கள் கேள்விக்கு உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது நான் என்ன வெளிப்படையாக சொல்லலாம் சொல்லுங்கள் மத்தியில் கூட்டாட்சி ஆனால் அந்த கூட்டாட்சி இருந்து பதினேழு வருஷம் தமிழ்நாட்டு சீரழிச்சது யார் திமுக எவ்வளோ செஞ்சுருக்கலாம் இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து இது பின்னா வேட்டை வந்து மாற்றினாங்க ஜ இதில் அப்போ சேல் டேக்ஸ் வந்து அஞ்சாயிரம் கூடி போச்சு அப்புறம் காவிரி நீரில் ஒரு நிலைப்பாடு வந்து கோட்டை விட்டாங்க நம்ம இரநூத்தஞ்சு டிஎம்சி தங்களுக்கு கொடுக்கல கட்சித்து விஷயத்தில் கோட்டை விட்டாங்க பெரியாறு விஷயத்தில் கோட்டை விட்டாங்க தமிழ்நாட்டு உரிமையாக பதினேழு வருஷம் அஞ்சுடும் பொதுப்பட்டியலில் கல்வி அது வந்து இந்தமாரி கொண்டு போனப்போ அப்போ பதினேழு வருஷம் இந்த மாநில பட்டியல் கொண்டு போயிருந்தா சரி மத்திய அரசாங்கம் பதினேழு வருஷம் இருந்தீங்க இப்போ போய் வந்து ஆர்எஸ் பாரதியும் நம்முடைய சகோதரி இவரும் யார் வழக்கறிஞர் ஒருத்தரும் வந்து போய் போய் பெடிஷன் கொடுக்குறாங்க யார்கிட்ட மத்திய அந்த ஒரு நிலைக்குழு தலைவர் மத்திய நிதிக்குழு தலைவர் ஃபைனான்ஸ் கமிஷன் அவர் வந்தப்போ கொடுக்குறாங்க என்ன முகாந்திரம் நான் கேட்குறேன் பதினேழு வருஷம் நீங்கள் இருந்தீங்கல்ல அப்போவே நீங்கள் வெட்டிக்கல் டெவல்யூஷனில் நீங்கள் வந்து ஆர்சன்ட்ரல் டெவல்யூஷன் இது வெட்டிக்கல் டெவல்யூஷன் ஐம்பது பெர்சன்ட் ஆக்கியிருக்கலாம்ல இப்போ போய் ஐம்பது பர்சன்ட் ஆக்கின்னு கொடுறாரு அதாவது தும்பை விட்டு வாழை பிடிக்கிற கதை அது அப்போ செஞ்சுருக்கலாமே விட்டாங்க இப்போ போய் ஐம்பது பர்சன்ட் ஆகுது சரி ஆர்சன்டல் டெவல்யூஷனில் வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி செவன் இது அந்த நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒம்போது ஐம்பத் நூறுரூவா வருது தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாட்டில் கார்பரேட் டேக்ஸ் மூலமாகவோ இல்லை இன்கம் டேக்ஸ் மூலமாகவோ இல்லை தனிநபர் வருமானத்து மூலமாகவோ இல்லை கஸ்டம்ஸ் டியூட்டி இதில் வருகிறாங்க ஐம்பத்தொம்பது ரூபா அவங்க எடுத்துக்கிறாங்க யார் மதிய அரசாங்க நாற்பத்தோரு ரூபா ஸ்டேட்ஸ் கொடுக்குறாங்க நாற்பத்தோரு ரூபா தமிழ்நாடு கொடுக்குறாரு அந்த நாற்பத்தோரு ரூபாய் நூறு பெர்சன்ட் ஆக்கி அதை நம்ம எவ்வளோ தரணும் வருது ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வருது உத்தரப்பிரதேசத்துக்கு பதினேழு பர்சன்ட் அப்போ வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பூர் கண்ணில் அப்போ வந்து இவ்வளோ நாள் மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்களே எதுக்கு நீங்கள் வந்து வடக்கு வந்து இப்போ சொல்கிற ஸ்டாலின் வடக்கு தான் வாழ்ந்து தெற்கு தேதுன்னு சொல்கிறீங்க இல்லையா அப்போ நீங்கள் கேட்க வேண்டியது தானே வடக்கு தான் வாழ்ந்து நாங்கள் விட மாட்டோம் நாங்கள் ஆட்சியிலேருந்து வாபஸ் வாங்கிக்கிறோம் எங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஆக்கி இதை வந்து நீங்கள் வந்து வந்து ஒரு ஆர்சாண்டல் டெவலூஷனில் உத்தரப்பிரதேசக்கு மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு பத்து பர்சென்டாவது கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த முகாம் அந்த சொல்கிறதுக்கு வந்து அருகதை இல்லை சொல்கிறதுக்கு தைரியம் கிடையாது மந்திரி பதவி மட்டும் கடைசா போதும்னு சொல்லி வாங்கிட்டு நாங்கள் குடும்பத்தை மட்டும் வளப்படுத்திக்கிறோம் அந்த வேலையை தான் பார்த்தாங்களுடைய தமிழ்நாட்டினுடைய உரிமையாக இருக்குது நம்ம நம்ம செலுத்துகிற டாக்ஸு நமக்கு வரலாற்று அடிப்படையில் வாதாடி போராடி பெற்றிருக்காங்களா கிடையாது ஓகேவா இப்போது மது விலக்கை பொறுத்தவரில் வந்து தெளிவான கொள்கை அம்மா வகுத்துட்டாங்க அதாவது வந்து படிப்படியாக வந்து நம்ம வந்து குறைக்கப்படுது ஏன் ஸ்டாலின் வந்து சொன்னார நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லிய ஒட்டுமொத்தமாக முடிக்கணும்ட்டு நாங்கள் என்ன சொன்னால் படிப்படியாக குறைச்சி ஒரு கட்டத்தில் வந்து பூர்ண மது விலக்கு அமல்படுத்துவோம் ஒரு கட்டத்தில் பூர்ண மது விலக்கை அதுதான் அம்மாவும் குறைச்சாங்க எடப்பாடி என்னென்னு குறைச்சாரு நீங்கள் என்ன கடையில் கூட்டிருக்கீங்க மூணாயிரம் எஃப்எல் டூ கொடுத்துருக்கீங்க ஆயிரத்தி எழுநூறுக்கு மேலே வந்து மனவகி பண்ணுற கொடுத்து குடிக்கிறவங்க தமிழ்நாட்டில் அதிகப்படுத்தி எவ்வளோ இன்னைக்கு வந்து வருமானம் இன்னைக்கு டாஸ்மாக் கூட்டியிருக்கீங்க முப்பதாயிரம் கோடி இருந்தது இன்றைக்கி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இருந்ததுன்னா அப்போது குடிக்கிறவங்க இன்னைக்கு அதிகமேச்சு இல்லையா அப்போ குடிக்கிறவங்க இன்னைக்கு அதிகப்படுத்தி குடிகாரர்களாக ஆக்கி குடிகார மாநிலமாக்கி மாநிலம் சீர்கட்டு கேடு கெட்டு என்ன குடித்தே சாகடன்னு சொல்கிற மாநிலம் இது தமிழ்நாடு யார் இன்றைக்கி இது தமிழ்நாடு சொல்ல இன்றைக்கி ஸ்டாலின் அவங்க மட்டும் வந்து நல்லா இருக்கணும் நீ இதெல்லாம் குடிச்சே சாங்கடாங்கிற மாதிரி தான் இன்றைக்கி வந்து அதில் தான் இன்றைக்கி கவனம் செலுத்துகிறேன் அவர் முதல்ல அவருக்கு வேணால் நாம் என்னென்ன சாதனை நினச்சி நான் என்ன கொடுத்து விட்றேன் நான் இல்லை ஒரு ஒரு குடும்பம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரரூபா வாங்குது இன்றைக்கு நாலாயிரத்து ஐநூறுரூவா மீனவர் சேமிப்பட்டு வாங்க கொடுத்துதான் அண்ணா தீமாவில் வச்சு அம்மா ஆச்சு நாலாயிரத்து ஐநூறுரூவா மகளிருக்கு கொடுத்தது அம்மா ஆச்சு அம்மா அரசு தடை காலத்தில் வந்து ஐயாயிரரூவா கொடுத்தது இப்போ ஆயிரம் ரூபா ஏற்றுனாங்க கொடுத்தது அம்மா ஆச்சு அம்மா அரசு மீன் மீன்பிடி குறை காலத்தில் கொடுத்தது அஞ்சாயிரரூபா வந்து அம்மா ஆச்சு அம்மா அரசு இப்போ அதா ஏற்றினாங்க அப்போ மொத்தம் பத்தொம்பதாயருவா யார் கொடுத்தது சரி கடற்கரையில் சப் அப்படியே கலர் கலராக பார்க்குறீங்களே அதாவது போட்டுங்க அதெல்லாம் எந்த காலத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ண அன்னைக்குன்னா அம்மாவுடைய ஆசையை பெற்று அம்மாவுடைய உத்தரவு பெற்று அன்றைக்கி எஃப்ஆர்பி கட்டம்பரம் யூஸ் பண்ணதனால ஓவியம் யூஸ் பண்ணுறதுனால ஆட்வுட் மிஷின் யூஸ் பண்ணால் இன்றைக்கி மீன் வாழ்க்கை தரம் வாங்கிடுது போய் ஃப்ளைட்டில் போய் பாருங்கள் கலர் கலராக இருக்கும் அல்பிசி லாக் வந்து காலத்தில் நமக்கு வந்து கிடைக்காது எனவே அதுக்கு மாற்றாக நம்ம வந்து இந்த இதை ஏற்பாடு பண்ணோம் அப்படின்ற அடிப்படையில் வந்து அன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் பண்ணி இன்றைக்கி வாழ்க்கை தரம் வாங்கிடுது எத்தனை ஃபிஷிங் இருப்பது இன்றைக்கி மூக்கையூர்லேருந்து நரிப்பூர்லேருந்து அதுக்கப்புறம் வந்து இது கிட்டத்தட்ட திருவற்றூரில் வந்து இது டியூனா ஃபிஷ்ஷிங்கு இது இரநூத்தி ஐம்பது கோடி இப்போ ம முகத்தாரம் நம்ம இது இன்னொரு இது படையர்கள் முகத்துவாரத்துக்கு முப்பது கோடி அது பிறகு வந்து அழகிருக்குப்போ ஆலமர்த்துக்குப்போ அதை நிறுத்திட்டாங்க அதை நாங்கள் கொண்டு வந்து செயல்படுத்தாமல் இருக்காங்க நாங்கள் வந்து செயல்படுத்த போகிறோம் அது ஒரு விஷயம் அது மாதிரி லேண்டிங் ஜட்டிஸ் அதே போல் வந்து ஃபிஷ்ஷிங் ஹார்பர் மினி ஃபிஷ்ஷிங் ஹார்பர் மேஜர் ஃபிஷிங் ஹார்பர் அப்புறம் வந்து இதை மாதிரி எல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து ஸோ அது இது நம்முடைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுகிறதுக்கு அண்ணா ட்ரைனிங் சூட்டில் வருஷத்துக்கு இருபது பேர் ஃபி அதுக்கு டிபார்ட்மெண்ட் தானே கட்ட சொல்லி அன்றைக்கி உத்தரவு போட்ட அன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் கோஸ்ட் கார்டில் ட்ரைனிங்கு அதுக்கு வந்து நாங்கள் தானே அன்றைக்கி ஏற்பாடு பண்ணி கோஸ்ட் கார்டு வரணும் அதுக்கு வந்து கோஸ்ட் கார்டில் வந்து பிஸன்மென்ட் வரும்போது அதுக்கு ஒரு ஜியோ போட்டு அதுக்கும் பணம் முடியும் அதுக்கு வருஷம் வருஷம் இப்போ அதை இருக்குது நான் கொண்டு வந்தாலும் அது நடக்கிறது அதுக்கப்புறம் இது அஜி பர்சன்ட் சீட்டு அஞ்சு பர்சன்ட் சீட்டு ஃபிஷரி சீட்டு சீட்டில் மீன்வள பல்கலை இது புரட்சி தலைவர் அம்மா பேரில் உள்ள மீன்வலை பல்கலைக்கழகத்தில் அந்த மீன்வள பல்கலைக்கழகத்தில் அஞ்சு பர்சன்ட் சீட்டு கடிச்சி அதில் வந்து மீனவ குழந்தைகளெலாம் இன்றைக்கி பார்த்தா கிட்டத்தட்ட இருபது பேர் இருபத்தொம்பது பேர் படிக்கிறாங்க அந்த இருபது இருபத்தஞ்சி பேருக்கு செலவு யார் பண்ணுறது இன்றைக்கி பார்த்து போர்டு அது நல்ல வாரியம் அதுதான் மட்டும் ஒரு ரூபா கூட வந்து அவங்க செலவு பண்ணுறது கூட சொல்லிட்டு ஏதாவது ஒன்று டிஎபிக்கு சொல்ல முடியுமா இன்னும் வேணுமா சார் இருக்கும்போது நான் கிட்டத்தட்ட பார்த்தனா இருபதாயிரம் கோடி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஏகப்பட்ட அளவுக்கு பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட் அதாவது வந்து மென்பொருள் ஏற்றுமதி அது இப்போ வன்பொருள் ஏற்றுமதி பார்த்தா அதிகப்படுத்தலாம் ஓவமாரோ எக்ஸ்பிரஸ் ரோடு அது எங்கள் ஆட்சியில் தான் கொண்டு வந்தது இவங்க ஆட்சியில் கொண்டு வரல அது ராஜீவ்காந்தி சாலையாக மாற்றுறாங்க இவங்க சரிதான அதே அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவர் டயர் டூ சிட்டிஸ் அதாவது ரெண்டாம் கட்ட நகரை போயிருந்தாங்கன்னு சொல்லிவிட்டு ஐடி பார்க்கை போடுறதுக்கு அன்னைக்கு நாங்கள் வித்திட்ட விதைகள் அதனால் இவங்க ஒன்றும் செய்யலை ஓகே